தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஒரு வாரம் ஆகியும் கூட்டம் குறையல. சாரசாரியா ரசிகர்களோட கூட்டம். பாம்பு அஞ்சலி செலுத்துது, நாய் கவலையோட தேடுது. கேப்டன் சமாதியில் நெகிழ்ச்சி சம்பவம். தமிழ் சினிமாவில் அனைவராலும் கேப்டன் என அழைக்கப்பட்டவர் விஜயகாந்த். இவர் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இதற்காக பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் உடல்நலத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாததைக் கண்டு அவரின் ரசிகர்கள் மிகுந்த சோர்வடைந்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் விஜயகாந்த் உடல்நலம் குறித்து அவ்வப்போது வதந்திகளும் பரவி வந்தது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் விஜயகாந்தை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளதாக செய்திகள் வெளிவந்தது. இந்த செய்தியை கேட்ட அவரின் ரசிகர்கள் மிகுந்த வேதனையில் மூழ்கியிருந்தனர். அப்போது குவைத்தில் அப்போது குவைத்தில் வேலை செய்து வந்த அவரின் ரசிகர் ஒருவர் அழுது கொண்டே, கேப்டனுக்கு ஏதாவது உடல் உறுப்பு தேவைப்பட்டா என்னோட உடம்புல இருந்து எந்த உறுப்பு வேணாலும் எடுத்துக்கலாம் என்று வீடியோ ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. ஆனால் கேப்டனின் உடல்நலம் சற்று தேறி வருவதாக அறிவித்திருந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மறுபடியும் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக கூறி மியாக் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் விஜயகாந்துக்கு நுரையீரலில் தொற்று இருப்பதாக கூறியுள்ளனர். இதனால் தீவிர சிகிச்சையில் இருந்து வந்த அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவருக்கு வென்டிலேட்டர் பொருத்தி தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை சிகிச்சை பலனின்றி விஜயகாந்த் உயிரிழந்தார். இதனையடுத்து அவரின் குடும்பத்தினர், நண்பர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என பலரும் பெரும் துயரத்தில் மூழ்கினர். அதன் பின்னர் அவரின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தீவுத்திடலில் வைக்கப்பட்டது. அங்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரைத்துறை பிரபலங்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்னர் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இறுதி ஊர்வலம் திட்டமிட்டபடி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை தொடங்கியது. தீவுத்திடலில் இருந்து புறப்பட்டு பூந்தமல்லி சாலை வழியாக கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகம் சென்றடைந்தது. அப்போது வழிநெடுகிலும் கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளம் சாலை நெடுகிலும் வழிந்துள்ளது. சாலை ஓரம் உள்ள வீடுகளில் வசிக்கும் மக்கள் தங்களது வீடுகளின் எதிரே நின்றும் மாடி மீது நின்று கொண்டும் கண்ணீர் வடித்து கதறி அழுதனர். இதனால் தீவுத்திடலில் இருந்து கோயம்பேடு வரை மக்கள் வெள்ளம் நிரம்பி வழிந்தது. அதன் பின்னர் இறுதி ஊர்வலமாக வந்த கேப்டனின் உடல் கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தை வந்தடைந்தது. அங்கு இறுதி சடங்குகள் நடைபெற்றன. இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். அப்போது எழுபத்தி இரண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதையடுத்து கூட்ட நெரிசல் காரணத்தால் கேப்டன் உடலை நேரில் பார்த்து அஞ்சலி செலுத்த முடியாத தொண்டர்கள் அடுத்தடுத்த நாட்களில் அவரின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கேப்டன் விஜயகாந்தின் சமாதிக்கு அருகில் உள்ள அவரின் புகைப்படத்தின் மீது பாம்பு ஒன்று ஏறி சற்று நேரம் நின்றுவிட்டு பிறகு அங்கிருந்து செல்லும் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரும் அவரின் ரசிகர்கள் கேப்டனுக்கு பாம்பு கூட அஞ்சலி செலுத்துவதாக நெகிழ்ச்சியோடு கூறி வருகின்றனர். அதே சமயத்தில் கேப்டனை வீட்டில் காணாததால் நாய் ஒன்று சோகமாக அவரை தேடும் வீடியோவும் வெளியானது. அந்த வீடியோவையும் அதிகமாக பகிர்ந்த அவருடைய தொண்டர்கள் கேப்டன் வளர்த்த நாய் எவ்வளவு பாசத்தோடு அவரை தேடுது பாருங்க என சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தனர். மேலும் கேப்டன் விஜயகாந்த் செல்ல பிராணிகள் மீது அதிக பாசத்துடன் பழக்கியதாகவும் இதன் காரணமாகவே இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாகவும் கூறி வருகின்றனர். அதேபோல் விஜயகாந்தின் சமாதிக்கு செல்லும் ரசிகர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.